ஒரே ஒரு வரியில சொல்றேங்க, அடிச்சு பெஞ்சா மழை, அசையாம நின்னா சில மீன் பிடிக்க தேவை வலை, என்றென்றைக்கும் மறையாதது கேப்டனுடைய அலை. என்னைக்குமே கேப்டன் இந்த உலகத்துல மறைந்தும் வாழ்ந்து கொண்டிருக்கிற ஒரு மகத்தான மனிதர் கேப்டன் மட்டும்தான் சார். சார் ஒரே ஒரு வரியில சொன்னா இருபத்தாறு லட்சம் பேர் ஒரு மனிதர் பதிமூணு ஆண்டு காலம் அரசியலில் இல்லாத போது கூட அவர் மறைந்த அன்று இருபத்தாறு லட்சம் பேர் கோயம்பேடுக்கு வந்தாங்கன்னா அது கேப்டன் என்கிற ஒரு வரலாறுக்கு மட்டும்தான். உலகத்துல வேற எந்த தலைவருக்கும் இது நடந்ததில்லை. ஒரு விஷயம் சொல்றேன், இந்த உலகத்துல அரியாசனத்துக்காக ஆசைப்பட்டு கேப்டன் பதவிக்கு வரல, அறியாத ஜனங்கள் மீது ஆசைப்பட்டு கேப்டன் பதவிக்கு வந்தாரு. ஒரே ஒரு சினிமா எத்தனையோ பேர் நடிக்கிறாங்க சார். இவ்வளவு பேர் இந்த மாநாட்டுக்கு வந்திருக்கீங்க. மாநாட்டுக்கு வந்தவங்க பத்திரமா வீடு போய் சேரணும்னு ஆசைப்பட்ட முதல் தலைவன் கேப்டன். நீங்க எல்லாம் பத்திரமா போனாதான் நான் சாப்பிடவே ஆரம்பிப்பேன்னு சொன்ன தலைவன் கேப்டன். நீங்க நினைச்சு பாருங்க, இன்னைக்கு எப்படி ஒரு தலைவன் இந்த உலகத்துல கிடைக்க முடியுமா? வாழ்க்கையில ஒரே ஒரு விஷயம், என்னைக்குமே யாருக்கும் பயந்ததில்லை, நீதிக்கு நேர்மைக்கு மட்டும்தான் பயப்படுவோம்னு சொன்னவர் கேப்டன். அதனாலதான் உங்க மேல அவ்வளவு அன்பு வச்சிருந்தாரு. ஒரே ஒண்ணு சொல்றேன் சார், எல்லாரும் சொன்னாங்க செப்டம்பர்ல கட்சி ஆரம்பிக்கிறார், ரெண்டாயிரத்தி அஞ்சு செப்டம்பர் பதினாலு கட்சி ஆரம்பிச்சு முதல் தேர்தலில் போட்டி போடும் போது சில பேர் ஆர்வம் சொன்னாங்க, விருத்தாச்சலத்துல போய் நிக்காதீங்க, வேற தொகுதியில நில்லுங்க, அங்க உங்களுக்கு எதிர்ப்பு அதிகமாக இருக்கும் என்று சொன்ன போது விருத்தாச்சலத்தில் நின்றே ஜெயித்து காட்டுகிறேன் ஜெயித்து காட்டவர் கேப்டன். ரெண்டாயிரத்தி பதினொன்னுல மறுபடியும் கட்சி பெருசா வருது, நீங்க வேற தொகுதியை தேர்ந்தெடுங்கன்னு சொல்லப்போ ரிஷிவந்தியத்தில் நின்று மறுபடியும் ஜெயித்து காட்டியவர் கேப்டன். எனக்கு எங்க யாரும் எதிரி இல்ல, எல்லாரும் என்னை புரிந்து கொள்ளாதவர்கள் தான், அவர்களுக்கும் நான் தான் எம்எல்ஏ இருப்பேன்னு சொன்னவர் கேப்டன். எல்லாருக்கும் நல்லது செஞ்சவருங்க. ஒருவேளை சாப்பாட்டுக்காக உலகம் கஷ்டப்படுகிறது, பசியால் வாடுகிற மனுஷன் யாரா இருந்தாலும் என் அலுவலகத்துக்கு வந்து சாப்பிடலாம்னு சொன்னவர் கேப்டன். அப்படி சொன்னவருக்கு போய் நீங்க சினிமா மட்டும் அவர் அடைக்கிற முடியுமா? சினிமாவில் எத்தனையோ பேர் நடிக்கிறாங்க சார், சினிமாவிலையும் நடிக்கிறாங்க, வாழ்க்கையிலையும் நடிக்கிறாங்க. பல பெரிய நடிகர்கள் ஒரு ரூபா செலவு பண்ணாதவங்களா இருக்காங்க. ஆனால் சம்பாதித்த பணத்தை எல்லாம் மக்களுக்காக செலவு செய்தவர் கேப்டன். அப்படிப்பட்ட தலைவர் சார். இன்னைக்கு ரெண்டு சிங்க குட்டிகளை பெத்து கொடுத்திருக்காருன்னு சொன்னாங்கல்ல, உண்மையை சொல்ல போனா அவங்களுக்காக ஒரு பாட்டு சொல்றேன். கருப்பு நிலா நீதான் கலங்குவது, துளி துளியாய் கண்ணீர் விடுவது ஏன்? அடிமானே மாங்குயிலே உன் மனசுல என்ன குறை? பெத்தாத்தா இருக்காங்க, இந்த ஜனங்க இருக்காங்க, நீ பூமியில் ஜெயிக்கும் வர எட்டு திசையாலும் கட்டியார சால வந்த ராசா நீதானே. எப்படி இருக்கு சார்? அரசியல்ங்கிறது சாதாரண கலை இல்லை சார். சார் உண்மையா சொல்றேன், டி நகர்ல சிவாஜி ஒரு கட்சி ஆரம்பிச்சார் தெரியுமா? நடிகர் திலகம் சிவாஜி. அவர் ஓட்டு போட வந்தார் சார். அவர் ஓட்டை எவனோ ஒருத்தன் போட்டு போயிட்டான். அவர் தான் அப்பதான் ஓட்டு புத்து வாசல் நின்று சொன்னார், நான் திருநாவுக்கரசர் மாதிரி நடிச்சிருக்கேன், ராஜ ராஜ சோழ மாதிரி நடிச்சிருக்கேன், இன்னும் எத்தனையோ கதாபாத்திரங்கள் நடிச்சிருக்கேன், என்னைய மாதிரியே நடிச்சு என் ஓட்டே ஒருத்தன் போட்டிருக்கானே சார். வெளியில வந்து சொன்னாரா, என்னையும் ஓட்டு போட விட மாட்டான், அவனும் போட மாட்டான். வாழ்க்கையில எத்தனையோ நடிகர்கள் வச்சு ஆரம்பிச்சு காணாம போயிட்டாங்க சார். பாக்கியராஜ் கட்சி ஆரம்பிச்சாரு, நிலைக்க முடியல. இன்னும் எத்தனையோ நடிகர்கள் கட்சி ஆரம்பிச்சாங்க சார், ஆனா காணாம போயிட்டாங்க. ஆனால் ஆரம்பித்த கட்சியை தான் மறைந்தும் இன்றும் சிறப்பாக நடத்தி கொண்டிருக்கிறார் அன்னியார் என்று சொன்னால் உங்களை நம்பிதானே சார். லட்சோப லட்ச தொண்டர்கள் இன்னைக்கு வந்துட்டே இருக்காங்க அப்படின்னு சொன்னா வாழ்க்கையில் நீங்க நினைச்சு பாருங்க. ஒரு பூ விற்கிறவங்க இருந்து, பழம் விற்கிறவங்க இருந்து, ஆட்டோக்காரர்கள் இருந்து சாதாரண தொண்டர்களின் கட்சியாக தேமுதிக இருக்கிறதுனா அதுதான் வாழ்க்கையின் மிகப்பெரிய வரலாறு.